வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன்.
100 நாள் வேலை திட்ட நிதியை தர மறுக்கும் பாஜக அரசை கண்டித்து பம்மதுகுளம் திமுகவினர் ஆர்ப்பாட்டம். 100 நாள் வேலை உறுதி திட்ட நிதி 4034 கோடி ரூபாயை தர வலியுறுத்தி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரியும் மகளிர் அனைவரையும் ஒன்று திரட்டி திமுகவினரை தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்துமாறு உத்தரவிட்டிருந்தார். இதனையடுத்து சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் எம்எல்ஏ ஆலோசனையின் பேரில் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மோரைக்கோ தயாளன் தலைமையில் பம்மதுகுளம் ஊராட்சி வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலை சந்திப்பு அருகே நடைபெற்றது. இதில் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் 100 நாள் வேலை செய்யும் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக பதாகைகள் ஏந்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் மு. ராஜேந்திரன், வட்ட பிரதிநிதி வி.பி. அண்ணாதுரை, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் குணா தயாநிதி, மோரை ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் ஆர். திவாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் முன்னாள் ஒன்றிய நிர்வாகிகள் ப. ராமகிருஷ்ணன், ஆ. பத்மநாபன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் அபுல் ஹசன், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் எம். ஆனந்தகுமார், இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் ரா. கவியரசன் இளம்பருதி, சதீஷ், ஹரிகிருஷ்ணன், கண்ணன், தினேஷ்குமார், ஒன்றிய விவசாய அணி அமைப்பாளர் எஸ். சங்கர், வழக்கறிஞர் அணி V. S. Kamalraj, K. Santhanam, V. M. Babu, Jayaraj, கிளை செயலாளர்கள் G. Kasi, K. Govindaraj, T. Ramakrishnan, A. Dasarathan, V. Selvamani, P. Rajesh Khanna, K. Prakash, V. மோகன், S. Venkatesan, T. Shankar, Umapathi, K. Nagaraj, A. Sathishkumar, Saravanan, Sakthivel, S. சுபாஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள் கலந்து கொண்டனர்.
சம்பளம் பணம் வருமானம் பதில் சொல். மோடி அரசு, மோடி அரசு, என்னாச்சு, என்னாச்சு? எங்க பணம் என்னாச்சு? சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே, ஏழை மக்களை துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே. ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு.